வணக்கம் C V C WORLD TAMIL உறவுகளே. இன்றைய தினம் ஜெர்மனியின் Heilbronn மாநகரிலே நாளைய மாற்றம் திரைப்படம் திரையிடப்பட இருக்கின்றது. இன்னும் சொற்ப வேளையில் பதினைந்து நிமிடங்கள் மாத்திரமே உள்ள நிலையில் திரைப்படத்தை பார்ப்பதற்காக ஏராளமான ரசிகர்கள் வெள்ளம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இந்த வேளையில் இந்த திரைப்படத்தை இயக்கிய திரு சிபோகுமாரன் அவர்களும் அவரது துணைவியார் திருமதி சிபோ சிபோகுமாரன் அவர்கள் இருவரும் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். இந்த வேளையிலே அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அறிவதற்கு ஆர்வமாக இருக்கின்றோம். இந்த திரைப்படத்தை உருவாக்குவதற்கு உங்களுக்கு காரணமாக அமைந்த ஒரு ஒரு உந்துதல் என்னவாக இருந்தது திருமதி சிபோ சிபோகுமாரன் அவர்களே?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நாங்கள் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு முழு நீள படம் எடுத்து நாங்கள் நிறைய குறும்படங்கள் எடுத்திருக்கிறோம். அண்மையில் அறுபத்தஞ்சு எபிசோட் கொண்ட நாளைய நாம் என்ற ஒரு தொலைக்காட்சி தொடர் ஒன்று எடுத்துக்கொண்டிருந்த நாங்கள். அதின் அடுத்த பரிமாணம் தான் இந்த முழு நீள படம் நாளைய மாற்றம் என்ற இந்த முழு நீள படம். அடுத்த கட்ட நகர்வாக இந்த படத்தை எடுத்திருக்கிறோம்.
முதல் கட்டமாக நீங்கள் தொடர் நாடக தொடர் ஒன்றை ஆரம்பித்து அதனுடைய தொடர்ச்சியாக அதை அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்காக நீங்கள் முன்னேறுகின்ற ஒரு முயற்சியாக நீங்கள் திரைப்படத்தை இயக்கி இருக்கின்றீர்கள். இதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கக்கூடியவராக இருப்பவர் உங்களுக்கு அருகில் இருக்கின்ற உங்களது கணவராக இருக்க முடியும். அவரை பற்றி நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் கூறிவிட்டு நீங்கள் அவரிடம் நீங்கள் ஒளி வாங்கி கொடுக்க வேண்டும். அவரும் இந்த திரைப்படத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகளை கூறுவதை கேட்பதற்கு நாங்கள் ஆர்வமாக காத்திருக்கின்றோம்.
உண்மை, நன்றி. அவர் இல்லாட்டி இந்த படம் எடுத்திருக்கலாது. அவர் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கேமராமேன், ஒளிப்பதிவாளர். டிடிஎன் காலத்திலேருந்து டிடிஎனுக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறார். ஸோ அனுபவம் மிக்க ஒரு ஒளிப்பதிவாளர். யா, நன்றி அவருக்கும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். அவரோட கதைங்க.
திரு சிவகுமாரன் அவர்களே, நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் தேர்ச்சி பெற்ற ஒரு ஒளி ஒளிப்பதிவாளர் என்பதை நாங்கள் முன்கூட்டியே அறிந்திருக்கின்றோம். இந்த திரைப்படத்தில் நீங்கள் பணியாற்றுகின்ற அனுபவம் எப்படி இருந்தது? ஒரு இதுவரை நீங்கள் தொலைக்காட்சிகள் பணிபுரிந்திருக்கின்றீர்கள், ஆனால் இந்த இந்த களம் என்பது ஒரு முற்றிலும் மாறுபட்ட ஒரு களமாக இருந்திருக்க கூடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றேன். இந்த திரைப்பட அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அனுபவம் என்று இல்லை, எல்லாம் எல்லாரும் சேர்ந்து கண்டபடியாக பெரிய வித்தியாசம் என்று எங்களுக்கு இல்லை. ஓகே, அனுபவம் தான் எல்லாமே அனுபவம், எல்லாமே புதுசு தான் எங்களுக்கு.
அனுபவம் தான் வாழ்க்கை என்பதை போல சாதாரணமாக நிச்சயமாக உண்மையிலேயே ஒரு பெரும் முயற்சி. நீங்கள் ஜெர்மனியில் இருந்து ஜெர்மனியில் தயாரித்த முதலாவது முழு நீள திரைப்படமாக இது இருக்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். இதற்கு முன்பும் தயாரித்திருக்கின்றார்கள்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூன்றும் ஒரு முழு நீள படம் எடுத்திருக்கிறோம்.
மற்ற வேறு வேறு இயக்குனர் மேரும் தயாரிச்சிருக்கணும். நிவேதா ஆண்டு முந்தைய ஒரு படம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படி தான் நிவேதான்னு ஒரு படம் வந்தது. பிறகு வேறு என்ன படங்கள் வந்தது, மலைத்துளி என்று ஃப்ராங்க்ஃபுர்ட்டில் வரதன் அண்ணாண்டு அவர் எடுத்தவர். அப்படி நிறைய படங்கள் வந்திருக்குது.
ஆஹா.
எங்கட கூட இது இரண்டாவது படம் தான் இந்த படம்.
ஆ, நீங்கள் இதற்கு முன்பு படம் இயக்கி இருக்கின்றீர்கள்.
ரெண்டாயிரத்தி மூன்று சலசலப்புன்னு ஒரு படம் எடுத்து நாங்கள். ரெண்டாயிரத்தி மூன்றுண்டா இப்போ இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சுது. ம்
ஆஹா. ஆனால் இப்போது இருக்கின்ற சோசியல் மீடியா இந்த இந்த காலத்திலே வந்து நாளைய மாற்றம் வெகுஜன மக்களிடம் ஜனரஞ்சிதமாக சென்று சேர்ந்திருக்கின்றது.
ஓ யா யா ம் கண்டிப்பாக கண்டிப்பாக யா யா
அந்த அடிப்படையிலே ஜெர்மனியின் பல மாநகரங்களில் இருந்து பலர் வந்திருக்கின்றார்கள். நாங்கள் கூட வேறு நகரத்தில் இருந்து தான் நாங்கள் இங்கே பார்ப்பதற்கு ஆர்வமாக வந்திருக்கின்றோம்.
நன்றி.
எங்களது நண்பர்கள் பலரும் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பதை நாங்கள் பார்த்து பார்க்கவில்லை, ஆனால் அறிந்திருக்கின்றோம். இப்பொழுதுதான் பார்ப்பதற்கு ஆர்வமாக இருக்கின்றோம். இந்த வேளையிலே நீங்கள் உங்களது திரைப்படத்தில் நடித்த நடிகர்களுக்கு நீங்கள் அதுவும் தாயகத்தில் இருந்தும் நீங்கள் தயாரித்திருக்கின்றீர்கள், திரைப்படத்தை படமாக்கி இருக்கின்றீர்கள்.
ம்
தாயக கலைஞர்களை பற்றியும் நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் கூற வேண்டும்.
ஓம், இந்த திரைப்படம் மூன்று நாட்கள் எடுத்து நாங்கள். அதாவது ஜெர்மனி, பிரான்ஸ், மற்றது தாயகம். தாயகத்தில் எங்களோட தேசிய பாடகி பார்வதி அம்மா ஒரு கட்டம் நடித்து தந்திருக்கிறார்கள். மற்றது தேசிய விருது பெற்ற ஜூல்ஸ் காலின் என்ற ஒரு மூத்த கலைஞர் அவர் நடித்து தந்திருக்கின்றார். மற்ற நிறைய அனுபவ சால் அனுபவ நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். இதயராஜ், மகேந்திர ராஜசிங்கம், மகாலிங்கம் அண்ணன் அப்படி என்று கன பேர் இதில் நடிச்சிருக்கணும். இதில் வந்து நாங்கள் மல்லாவியில் ஒரு காட்சி இடம்பெறுற மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெறுற மாதிரி ஒரு காட்சி நடிச்சிருக்கோம். அதில் மட்டும் முப்பது நாற்பது கலைஞர்கள் நடித்து தந்திருக்கிறார்கள். அது நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது தாயகத்தில் எடுத்த காட்சிகள்.
எத்தனை நாட்கள் நீங்கள் படமாக்கி இருந்தீர்கள் தாயகத்தில்?
தாயகத்தில் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் எடுத்திருப்போம்.
எஞ்சியுள்ள நாட்கள் எல்லாம் ஐரோப்பா கலைஞர்கள். இங்கே ஐரோப்பாவில் வேறு எந்தெந்த நாடுகளிலிருந்து கலைஞர்களை நடித்து நடிக்க வைத்திருந்தீர்கள்?
ஐரோப்பாக்கள் பிரான்ஸில் முக்கியமான கலைஞர்கள் நடித்து தந்திருக்கிறார்கள். அதை விட எங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர் டப்பிங் மட்டும் செய்து தந்திருக்கிறார்கள். டப்பிங் ஆர்டிஸ்ட் நாங்கள் தாயகத்தில் டப்பிங் செய்யலை, இங்கே வந்து செய்ய வேண்டிய நிபந்தனை ஆயிட்டுது. அதனால் மூத்த கலைஞர்கள் நிறைய பேர் இப்போ தானதி தம்பையா அங்கிளாக இருக்கட்டும், குணபாலன் அண்ணா, கேபி லோகதாஸ், பரா அண்ணா, அப்படி நிறைய ஃபேமஸான த இல்லை பிரான்ஸ் கலைஞர்கள் டப்பிங் வாய்ஸ் எங்களுக்கு தந்திருக்கணும். அதை விட நோர்வேல இருந்து நடிச்சிருக்கேன், லண்டன்ல இருந்து நடிச்சிருக்கணும். அப்படி ஜெர்மனில் தான் நான் முழுக்க திர ஒளிப்பதிவு நடந்தது.
ஒளிப்பதிவெல்லாம் இடம்பெற்றது.
ம்
இங்கே Heilbronn மாநகரில் இப்போது திரையிடப்பட இருக்கின்றது இன்னும் சொற்ப நிமிடங்களில்.
ம் ம்
Heilbronn மாநகரில் Heilbronn மாநகரின் கலைஞர் திலக் அவர்கள் இன்னும் நடித்திருக்கின்றார். அவரையும் நீங்கள் அழைத்து, திலக் அண்ணா அவர்களையும் அழைத்து அவரிடம் ஒரு சில வார்த்தைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கின்றோம்.
யா முக்கியமாக சொல்ல வேணுமென்றால் இந்த கதையின் நாயகன் அவர்தான் திலக்கண்ணா.
கதையின் நாயகன், அவருக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும். கேட்கும் போதெல்லாம் ஓடி ஓடி வந்து நடித்து தந்தவர். அவர் சரியான ஒரு திறமைசாலி. ஒருக்கா சொன்னால் அது மாதிரி டக்குண்டே நடிக்கக்கூடிய ஒரு கலைஞன். இந்த ஏற்பாடுகளை கூட அவர் தான் செய்து தந்தவர். அதுக்கும் ஒரு நன்றி. திலக்கண்ணா, நாலு வார்த்தை.
மிக்க நன்றி. மேலே அதிகமான மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சந்தோஷமாக இருக்கிறது. இது எங்களுடைய முழு முதலாவது முழுநீள திரைப்படம். இன்னும் பல நாடுகளில் ஓட இருக்கிறது. நிச்சயமாக இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமையும் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது.
நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. Heilbronn மாநகரிலே ப- பல நெடுங்காலமாக ஒரு கலைஞர் என்று அறியப்பட்டவர், மிக திறமையான ஒரு பாடகர், நடிகர், பல்திறமை கொண்ட நீங்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கின்றீர்கள். இந்த திரைப்படம் உங்களது அஹ், மக்கள் முன்னால் முன்னிலையில் இது இன்றைய தினம் இன்னும் சொற்ப ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களில் அஹ், வெளிவரப் போகின்றது. அஹ், உங்களது ஊர் மக்களுடன் இணைந்து நீங்கள் இந்த திரைப்படத்தை பார்க்கின்ற இந்த தருணத்தை நீங்கள் எவ்வாறு உணர்கின்றீர்கள்?
அளவு கடந்த ஆனந்தம், மகிழ்ச்சி. என்று சொன்னால் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே எங்களோட மக்களோட வாழ்கிறேன். அப்போ அவர்களோடு சேர்ந்து இந்த படத்தை பார்ப்பது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அதோடு என்னுடைய குடும்பம் வந்திருக்கிறது. மேலே சந்தோஷமாக இருக்கிறது.
மிகவும் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அஹ், உங்களது குடும்பம், குடும்ப உறுப்பினர்களும் எங்களது நண்பர்கள் தான். அஹ், உங்களது துணைவியார், பிள்ளைகள் அனைவரும் இங்கே வந்திருக்கின்றார்கள்.
நிச்சயமாக
அத்துடன் உங்களை ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்து பார்த்த இந்த ஊர் மக்கள், உங்களது நண்பர்கள் அனைவரும் சூழ நீங்கள் இந்த திரைப்படத்தை அவர்களுடன் இணைந்து பார்ப்பது அஹ், மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும் என்று நம்புகின்றேன்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
இந்த வேளையிலே உங்களது திரைப்பட இயக்குநரை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் கூற வேண்டும்.
நிச்சயமாக சொல்ல வார்த்தைகள் இல்லை. அவ்வளோத்துக்கு திறமையான ஒரு திறமைசாலி, சாதனைகள் படைக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார். அதாவது எமது சினிமாவை நாமே உருவாக்க வேண்டும், எமது கலைஞர்களை ஆதரிக்க வேண்டும், எமது சினிமா அதாவது அடுத்த தலைமுறை எமது ஈழ சினிமாவை கொண்டாட வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக உழைத்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான டைரக்டர், இயக்குனர். அவர் பல சாதனைகள் சொல்லியிருக்கிறார். நான் அதை பிறகு சொல்கிறேன். நன்றி. நிச்சயமாக ஒரு நாள் என்றாவது ஒரு நாள் அவர் லட்சியம் நிச்சயம் நிறைவேறும்.
நிச்சயமா
அவருக்கு துணையாக சிவகுமார் அவர்கள் இருக்கின்றார்கள்.
நிச்சயம்
அவருடைய ஒத்துழைப்பும் வாக்கு மிக முக்கியமானது. அதை அன்று தொட்டு இன்று வரை வழங்கி கொண்டிருக்கிறார்.
நிச்சயமா. நன்றி, நன்றி திரு திலக் அவர்களே. அஹ், நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நாங்கள் தொடர்ந்தும் அஹ், பேசுவோம். அதே போன்று ஒரு வானொலி அஹ், அறிவிப்பாளர், அவரும் அஹ், இந்த திரைப்படத்தில் டப்பிங் கதைத்திருக்கின்றார். அவரை பற்றிய ஒரு சிறிய ஒரு அறிமுகத்தை நீங்கள் வழங்கிவிட்டு.
நேசக்கானம் ராகினி பாஸ்கரன் உங்கள் எல்லாருக்கும் அறிந்தவர். அவர் எங்களோட திரைப்படத்தில் ஒரு செய்தி வாசிப்பாளராக குரல் கொடுத்திருக்கிறார். அவரிடமிருந்தும் சில வார்த்தைகள் கேட்போம்.
நிச்சயமா.
வணக்கம். நான் நேசக்கான அறிவிப்பாளர் ராகினி பாஸ்கரன். இந்த வேளையில் சிபோவையும் அவருடைய அன்பு கணவரையும் சந்தித்ததில் மற்றற்ற மகிழ்வு. இந்த புலம்பெயர் நாட்டிலிருந்து எவ்வளவோ சாதிப்பதற்கு எல்லோருமே எத்தனை தடைகள் போட்டாலும் அந்த தடைகளை உடைத்து இன்றைக்கு ஒரு முழு நீள திரைப்படமாக இரண்டாவது திரைப்படம் என்று நினைக்கின்றேன், அதை வெற்றிகரமாக கொண்டு வந்திருக்கின்றார். அந்த வகையில் அவருக்கு முதல் பாராட்டுகள். அவருக்கு உறுதுணையாக இருக்கும் கணவருக்கும் அன்பு பாராட்டுகள். ஏனென்று சொன்னால் குடும்பத்தில் ஒரு தலை இயங்கினால்தான் அவருக்கு பக்கத்தில் இருப்ப துணைவியாக இருந்தான துணைவனாக இருந்தான அதை சாதிக்க முடியும் என்பதற்கு இவரை நான் இந்த வேளையில் போற்றுகின்றேன்.
நிச்சயமா இரு சக்கரம் ஒன்றாக இணைந்து ஓட வேண்டும் என்று கூறுகின்றீர்கள்.
கண்டிப்பாக.
நிச்சயமாக வாழ்த்துக்கள். உண்மையில் பெருமையாக இருக்கின்றது. உங்களை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் நாங்கள் அறிந்து கொள்ள ஆசைப்படுகின்றோம்.
ஓ
நீங்கள் வானொலியின் செய்தி வாசிப்பாளராக இருந்திருக்கின்றீர்கள். இந்த திரைப்படத்திலும் அதே பாத்திரத்தை நீங்கள் ஏற்றி நடித்திருக்கின்றீர்கள். அது எப்படி இருந்தது? உங்களுக்கு இலகுவாக இருந்ததா இல்லை அது கடினமாக இருந்ததா?
இல்லை, எனக்கு ஒரு நிமிட வேலையாகத்தான் அது இருந்து. நான் பத்தொன்பது வருடம் வானொலியில் அறிவிப்பாளராக இருக்கிறேன்.
ம்
பல திரையுலக ஜாம்பவான்களை நான் நேர்காணல் எடுத்திருக்கிறேன்.
ம்
இந்தியா சென்ற போது எல்லோருமே நான் சந்தித்து வந்திருக்கின்றேன். எல்லோரும் எனக்கு சிறந்த அறிவிப்பாளர் என்று சர்டிஃபிகேட் தந்திருக்கின்றார்கள்.
ம்
நான் பல நிகழ்ச்சிகள் வடிவங்களில் நான் கொடுத்தது நியூஸ் இடைக்கிட தான் கொடுப்பது. ஆனால் நி பல நிகழ்ச்சிகள் பல வடிவங்களாக கொண்டு வந்திருக்கின்றேன். இவவை கூட நான் நேர்காணல் எடுத்திருந்தேன் நேசகானத்துக்காக.
ம்
அது பெரும் வரவேற்பு எங்களுக்கு கட்டி தந்தது. ஈழத்து கலைஞர்களை எல்லோரும் சொல்லுவார்கள், ஈழத்து கலைஞர்களை யாரும் கொண்டு வருகின்றார்கள் இல்லை என்று. ஆனால் நாங்கள் எப்படித்தான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாலும் அதை சரியான அங்கீகாரம் தருவதற்கு குறிப்பிட்ட மக்களாகத்தான் இன்னுமே இருக்கின்றார்கள்.
ம் அந்த நிலை மாறும். அதை தான் நாளைய மாற்றம் என்று அவர் இயக்க இயக்குனரும் பெயர் வைத்திருக்கின்றார் என்று நம்புகின்றோம்.
நாளைய மாற்றத்தை கண்டிப்பாக இந்த நாளைய மாற்றத்தோடு எங்களையும் கலைஞர்கள் என்று இவர்கள் சரியான அங்கீகாரம் தருவார்களாக இருந்தால் இதுதான் சிவோக்கும் எங்களை போன்றவர்களுக்கும் மிக வெற்றியாக இருக்கும் என்பதை நான் உறுதியாக இந்த வேளையில் கூறுகின்றேன்.
நிச்சயமா நிச்சயமா
இந்த வேளையில் திலக்குக்கு நான் மனம் நிறைவான வாழ்த்துக்கள். அவர் சிறந்த பாடகர், சிறந்த நடிகர், சிறிய வயதிலிருந்து எங்களோட இணைந்து ஒரு குடும்பமாக இருக்கின்றார். அவருக்கும் இந்த வேளையில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நிச்சயமாக நன்றி. உங்களுடன் கலந்துரையாடியது மகிழ்வாக இருக்கின்றது. உங்களிடமிருந்து இன்னும் பல விடயங்களை அறிந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கின்றேன். ஆனால் திரைப்படம் இப்பொழுது இன்னும் ஐந்து நிமிடங்களில் வெளிவரப்போகின்றது.
ஆமாம்,
அதை பார்ப்பதற்கு நாங்களும் ஆர்வமாக இருக்கின்றோம். இந்த வேளையில் நானும் ஞாபகப்படுத்துகின்றேன், உங்களது கனவு இன்றைய தினம் நினைவாகி நனவாகி இருக்க வேண்டும் என்று.
கண்டிப்பாக
ஏனென்றால் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை இவ்வளவு மக்கள் கூட்டம் வந்திருக்கும் என்று.
உண்மைதான்.
ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு பேராதரவு கிடைத்திருக்கின்றது என்பதை தான் சொல்ல வேண்டும். அத்துடன் நான் இந்த நேர்காணல் ஆரம்பிக்கும் முன்பே நான் இயக்குநருடன் கதைத்திருக்கின்ற போது அவர் சொல்லியிருந்தார், ஜெர்மனியின் பல பாகங்களிலும் இருக்கக்கூடிய திரையரங்குகளில் இந்த திரைப்படத்தை நாங்கள் வெளியிடப் போகின்றோம் என்று.
திரைப்படம். ஆமாம்,
நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு முயற்சி, நல்ல ஒரு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்க வேண்டும்.
இல்லை உண்மையிலே
ஒரு பெண் இயக்குநராக இருந்து இவ்வளவு தூரம் இந்த அளவுக்கு இவர் அதை சாதித்திருப்பது என்பது உண்மையில் ஒரு மிகப்பெரிய சாதனை. இந்த காலகட்டத்தில் இவர் இருந்திருக்கின்றார். அதற்கு உறுதுணையாக இருந்த திரு சிவகுமாரன் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியினை கூறிக்கொண்டு இந்த நேர்காணலை நாங்கள் இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றோம்.
சிவகுமார் அவர். அதில் ஒரு நிமிடம். இந்த வேளையில் நான் முக்கியமாக கூற வேண்டும் என்று சொன்னால், பெண்கள் என்றால் எல்லோரும் சாதாரணமாக நினைப்பது, பெண்களை யாரும் முன்னேற விட மாட்டார்கள்.
ம்
அதை உடைத்து ஒரு சிறந்த இயக்குனராக இன்று உங்கள் முன் நிற்கின்றார்கள் என்றால் வாங்க சிவ முன்னுக்கு இவர்தான் என்பதை நான் உண்மையில நான் மகிழ்வோடு கூறுகின்றேன்.
ம் நிச்சயம் நிச்சயம்.
நன்றி.
நன்றி நன்றி.
ஒரு ஒரு ஒரே ஒரு விடயம் நான் சொல்ல விரும்புகிறேன். எங்களோட படைப்புகள், எங்களோட ஈழத்து படைப்புகள் வணிக ரீதியாக வெற்றி பெறுவது இன்னும் சாத்தியம் இல்லை. அதை கூட பொருட்படுத்தாமல் நிறைய நல்லுள்ளங்கள் எங்களுக்கு உதவுகிறார்கள் எங்களோட படைப்புகள் வெற்றி பெறணும் என்பதற்காக. அதில் வந்து முக்கியமாக ஃப்ரான்ஸில் இருந்து டாக்டர் கே பாலச்சந்திரன் அண்ணா அவர், மற்றது ஜெர்மனில் இருந்து மாவை தங்கராசு அண்ணாக்கள், அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, அத்துடன் இங்கே வருகை தந்திருக்கின்ற வதனி அக்கா ப்ளீஸ் ஒருக்கா வாங்க. எங்களோட ஒன் ஆஃப் the sponsors, சரியான நன்றியாக இருக்கிறேன் நான். வணிக ரீதியாக நாங்கள் வெற்றி பெற மாட்டோம்னு தெரிஞ்சு கூட இல்லை சிபோ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். அக்கா ப்ளீஸ் நாலு வார்த்தை சொல்லுங்கள்.
இப்பொழுது இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர்களில் ஒருவர் இணைந்திருக்கின்றார். இன்னும் ஒரு சில வார்த்தைகளை அவரிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வோம்.
ஆம், வணக்கம். நான் வதனி செல்வநாதன், தயாரிப்பாளர் அல்ல. அது அந்த பெருமை சுபோவிடமே இருக்கட்டும். நான் இன்று இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இன்றைக்கு எவ்வளவோ இது எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து இதில் வந்தது எப்படி, எதுக்காக என்று சொல்லி சொன்னால், நான் வரும்பொழுது என்னுடைய மகள் மாதிரி பிரபாவுக்கிடம் சொல்லி கொண்டு வந்தேன். ஒரு பெண்ணாக ஒரு நமது நாட்டிலிருந்து இங்கு வந்து பெண்கள் சாதிப்பது என்றது சாதாரண விஷயங்கள் அல்ல. அதுவும் அந்த ஆங்கில நாடுகளில் கொஞ்சம் சுலபம். இப்படியான இந்த ஐரோப்பிய நாடுகள், அது அதாவது வந்து இந்த வேறு பாஷைகள் பேசும் இந்த நாடுகளில் சாதிப்பது வந்து சின்னதோ பெருசோ அது பெரிய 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 விஷயங்கள். அந்த படைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நேரு பார்க்க வேண்டும் என்பது எனக்கும் ஒவ்வொரு சனி ஞாயிறும் அடுத்த முறை ஃப்ராங்க்ஃபோர்ட்டில் செய்திருக்கலாம். நானே ஒரு பூப்பெட்டாலில் ஒரு ப்ரோக்ராம் செய்கின்றேன் நமது மக்களுக்காக. அதையும் ஒரு கல் எல்லோரும் கருத்தில் கொண்டு போக போகுங்கள். வயது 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 வந்தால் நம் நாம் இங்கு சந்திக்கும் பிரச்சனைகளை பற்றி சொல்லப் போகின்றேன். நான் அந்த துறையில் வேலை செய்கின்றபடியால் ஆனபடியால் எது முடியுமோ அது உதவி. அது யாராக இருந்தாலும் எந்த எந்த துறையாக இருந்தாலும் எது என்னால் முடியுமோ அது செய்ய வேண்டும். நாளைய மாற்றம் இன்றே தொடர வேண்டும் என்பது என்னோடு என்னுடைய விருப்பம்.
நிச்சயமாக நன்றி நீங்கள் இணைந்து கொண்டமைக்கு. இத்துடன் நாங்கள் நிறைவு செய்கின்றோம். இந்த திரைப்படத்தை நாங்கள் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் பார்ப்பதற்கு ஆரம்பமாக பார்க்க போகின்றோம். அதனைத் தொடர்ந்து மக்களினுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்டறிவதற்கு காத்திருக்கின்றோம். நன்றி. இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
திரு திருமதி சிபு சுபகுமாரன் அவர்களின் திரை திரைக்கதை வசனம் இயக்கத்தில் வெளியாகி பல திரையரங்குகளிலும் மக்களின் பேராதரவை பெற்றுள்ள இந்த நாளைய மாற்றம் திரைப்படத்தின் விமர்சனத்தை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். இன்றைய தினம் Heilbronn திரையிடப்பட்ட இந்த திரைப்படம் மக்களின் மிகப்பெரிய வரவேற்பினை பெற்றிருக்கின்றது. இந்த கதையின் நாயகன் ஜெர்மனியில் வாழ்ந்து வருகின்றார். அவரை திருமணம் செய்வதற்காக இலங்கையிலிருந்து வருகின்ற பெண் அவருடன் சேர்ந்து எப்படி வாழ்கின்றார், அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு அமைகின்றது, இலங்கையிலிருந்து வருகின்ற பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு முன்பு கதையின் நாயகன் ஜெர்மனியில் எப்படி வாழ்ந்திருக்கின்றார், அவரது கடந்த கால வாழ்க்கையில் மறைக்கப்பட்ட பக்கங்கள் என்ன, குறித்த யுவதியின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதா அல்லது சங்கடங்கள் நிறைந்ததா என்பதை திரையரங்கில் ரசிகர்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றது நாளைய மாற்றம் திரைப்படம். இவ்வாறான ஒரு கதையை கையில் எடுத்து இதனை துணிந்து படமாக்குவேன் என்று இயக்குனர் அவர்கள் எடுத்த முயற்சி மிகவும் பாராட்டுக்குரியது. இந்த திரைப்படத்தில் தாயகத்திலிருந்தும் ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய ஏனைய நாடுகளிலிருந்தும் பணியாற்றிய நடிகர், நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள், இசையமைப்பாளர்கள் அனைவரும் தங்களுக்கு வழங்கப்பட்ட பணியை மிக சிறப்பாக செய்து முடித்திருக்கின்றனர். திரைக்கதை அமைக்கப்பட்ட விதம் மிகவும் சிறப்பு. திரையரங்கில் ரசிகர்களின் கரகோஷங்களையும் பாராட்டுகளையும் அள்ளியெடுக்கும் காட்சிகள் ஆங்காங்கே அமைந்திருந்தது. இந்த திரைப்படத்தின் சிறப்பு நடிகர்களுக்கு பின்னணி குரல் வழங்கிய கலைஞர்கள் வழங்கிய பங்களிப்பு இந்த திரைப்படத்தை மேலும் தூக்கி நிறுத்தியிருக்கின்றது. ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் வேறு சில ஐரோப்பிய நாடுகளில் வசிக்கும் மூத்த ஊடகவியலாளர்களும் இந்த திரைப்படத்துக்கு தங்களது பங்களிப்பை வழங்கியிருக்கின்றனர். S Sivakumaran, Lakshman, S S Priyan ஆகியோர் ஒளிப்பதிவாளர்களாக பணியாற்றியிருக்கின்றனர். பாரத் சிவனேசன், ஸ்டார் சிறி ஆகியோர் பின்னணி குரல் வழங்கிய கலைஞர்களுக்காக ஒலிப்பதிவு கலைஞர்களாக பணியாற்றியிருக்கின்றனர். பிரபாலினி பாஸ்கரன், பிரசாந்த் கிருஷ்ணபிள்ளை, ஆர்வின் பிரசாந்த் ஆகியோர் இந்த திரைப்படத்துக்கான பாடல்களுக்கு இசையமைத்திருக்கின்றனர். தயாநிதி தம்பையா, பொத்துவில் அஸ்மின், சஞ்சய் சிவா ஆகியோர் பாடல்களுக்கான வரிகளை எழுதியிருக்கின்றனர். இதில் ஒரு பாடலை தென்னிந்திய பிரபல பின்னணி பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பாடியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடன வடிவமைப்பினை பிரகாஷ் ராஜா செய்திருக்கின்றார். அத்துடன் இந்த கதையின் நாயகனாக வருகின்ற திலக் அவர்கள் தனது நடிப்பினை மிக சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கின்றார், பாராட்டுக்குரியது. குறிப்பாக நண்பர் ரவீன் அவர்களுடன் இணைந்து வரும் காட்சிகள் அனைத்தும் Heilbronn திரையரங்கில் ரசிகர்களால் மிகவும் ரசிக்கப்பட்டது. திரைப்படத்தின் கதாநாயகி மற்றும் பிரான்சிலிருந்து அருண்மொழி தேவன் ஆகிய இருவரும் வருகின்ற காட்சிகள் திரையரங்கில் ரசிகர்களை அப்படியே உறைய வைத்திருக்கின்றது. மிகச் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றனர் இருவரும். விமர்சனம் என்றால் குறை நிறைகளை நிச்சயமாக சுட்டிக்காட்ட வேண்டும். இதுவே திரைப்பட குழுவினருக்கு எம்மால் வழங்கக்கூடிய ஒரு சிறு உதவியாக கூட இருக்கலாம். அந்த அடிப்படையில் திரைப்படத்தின் நிறைகள் மிக சிறப்பாக அமைந்திருந்தாலும் ஒரு சில குறைகள் ஆங்காங்கே தென்படுகின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் மிக கச்சிதமாக இந்த கதையை இயக்குனர் அவர்கள் கையாண்ட விதம் மிகவும் பாராட்டுக்குரியது. குறிப்பாக ஜெர்மன் மொழியில் கதைக்கின்ற பொழுது அதற்கான உப தமிழ் தலைப்புகளை வழங்கியிருந்தால் வேறு நாடுகளில் இருந்து பார்க்கின்ற ரசிகர்களுக்கும் புரியக்கூடியதாக அமைந்திருக்கும்.
அத்துடன் இந்த கதையின் மிக திருப்புமுனையான ஒரு கட்டம் வருகின்ற பொழுது அந்த கதையில் பங்கெடுக்கின்ற கதாநாயகி மற்றும் கதாநாயகனின் சகோதரி இருவரும் வருகின்ற காட்சியில் கதாநாயகிக்கு எந்த ஒரு விடயம் தெரிந்துவிடக் கூடாது என்று கதை முழுவதுமாக மறைக்கப்படுகின்றதோ அந்த கதையை காட்டுகின்ற காட்சி வருகின்ற பொழுது அந்த இருவரும் பங்கெடுக்கின்ற காட்சியை இன்னமும் பிரித்து படமாக்கி இருந்தால் இன்னமும் சிறப்பாக இருந்திருக்கும். இருவரும் நேர் எதிரே சந்திக்கின்ற காட்சியாக இருப்பது ஏதோ ஒரு இடத்தில் லாஜிக் தவறுகின்றது போன்று இருக்கின்றது. இதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. இதனை இயக்குனர் அவர்களும் கருத்தில் எடுப்பார் என்று நம்புகின்றோம். ஆனால் எது எவ்வாறாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக திரைப்படம் மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது என்பதை நிச்சயமாக சுட்டிக்காட்ட வேண்டும். தாயகத்தில் இருந்து படமாக்கப்பட்ட காட்சிகளும் ஐரோப்பிய தேசத்தில் படமாக்கப்பட்ட காட்சிகளும் மக்களிடம் மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றிருப்பது இந்த படத்துக்கு மேலும் பெரிய வெற்றி. இந்த திரைப்படத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் தங்களது பங்களிப்பை மிக சிறப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இது எம்மவர் படைப்பு, இதனை நாம் வெற்றியடையச் செய்வோம் என்று திரையரங்குக்கு வந்து திரைப்படத்தை பார்த்த அனைத்து ரசிகர்களுக்கும் திரைப்பட குழு சார்பாகவும் நன்றியுடன் வாழ்த்துக்களை கூறுவதில் C V C world Tamil பெருமை அடைகின்றது. nalaiya mattram திரைப்படத்தில் நடித்த மற்றும் ஒரு நடிகரை இப்பொழுது நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். திரு ரவின் இருக்கின்றார். வணக்கம் ரவின்.
வணக்கம்.
எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த முதலாவது திரைப்படத்தில் நடித்திருக்கின்றீர்கள். இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது? இந்த திரைப்படத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூறுங்கள்.
நல்லது. உண்மையில இது ஒரு புது அனுபவம், பெரும் மகிழ்ச்சி. ஆஹ் நானும் ஒரு நான் மேடை நாடுகளில் நடித்த அனுபவங்கள் இருக்கிறது. நான் ஊரில் பள்ளிக்கூடங்கள்லையும் இங்கே வந்தும் திலக்கணையோடு சேர்ந்து ஆஹ் பல நாடகங்கள் மேடைகள் ஏறி நடிச்சிருக்கிறேன். ஆனால் சினிமாவில் என்று சொல்லி ஒரு பெரிய திரையில் என்ன நானே பார்க்குற மாதிரி ஒரு கேமராவுக்கு முன்னால் நடிக்கிறது இதுதான் எனக்கு முதல் அனுபவம். ஆஹ் உண்மையில பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம், படம் வந்து மிக சிறப்பாக இருந்தது. எதிர்பார்த்ததை விட மிக அழகாக வந்திருக்கு. ஒவ்வொரு காட்சிகளும் பிரம்மாண்டமாக ப பிரமிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. மிக திருப்தி. எங்களுடைய நாட்டு கலைஞர்களுடைய படம், அதுலேயும் ஐரோப்பாவில் வெளியாக இருக்குது. அந்த இயக்குனருக்கும் எங்கள் மற்ற எல்லா கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
படம் வந்து எந்த எந்த இடத்துலையும் தொய்ய இல்லை. படம் வந்து மிகவும் அருமையாக இருக்குது. ஆனால் இது இது ஒரு பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லலாம். அதாவது வந்து கதையின் அமைப்பு சரி, கதை அதை எடிட் பண்ண முறையும் சரி, நடித்த நடிகர்களை பொறுத்தவரையில் சகலதும் எங்கள்கிட்ட ஈழத்து கலைஞர்களோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகவும் அருமையாக நல்லா தான் இருக்குது. ஆனால் இதை விட சாதிக்கிறதுக்கு யாராலும் இயலாது. ஆனால் முதல்ல வந்து சகோதரி சிவ சிவகுமார் அவர்களுக்கு நன்றி நன்றி சொல்லணும், பாராட்டணும், வாழ்த்து, நன்றி.
இந்த படத்தில் உண்மையில் இதுவரைக்கும் இங்கே ஜெர்மனியில் இல்லை வேறு இடங்களில் தயாரித்த தமிழ் படங்களில் சிலதை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இந்த படங்களில் சரியான புதுமைகள் இருக்குது. ஏன்னா இந்த கதை வந்து ஒரு பாரபட்சம் இல்லாமல், அதாவது வெளிநாட்டில் வாழுற ஆக்களோட நிலைகளும் அவைகளுடைய வாழ்க்கை தரங்களும், ஈழத்தில் வாழ்கிற ஆக்களுடைய நிலைகளும் அவையின் வாழ்க்கை தரங்களையும் இதில் ஒரு பாரபட்சம் இல்லாமல் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது ரெண்டு பேர்ட்ட இணைப்பாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து ஈழ கலைஞர்கள் இப்பவும் அந்த தங்களோட நடிப்பை உயிரோட்டமாக காட்டுறது மிகவும் திறமாக இருக்குது. அடுத்தது எங்களுடைய கலைஞர்கள், இங்கே இருக்கிற கலைஞர்களில் குறிப்பாக தம்பி திலக் என்னுடைய நீண்ட கால பாரிய நண்பர், அவருடைய இயல்பான நடிப்பு உண்மையில் இதில் அப்படி சொல்லக்கூடியதாக இருந்தது.
வணக்கம். நான் இப்போ இப்போ தான் தியேட்டருக்கு வந்திருக்கிறேன். நாளைய மாற்றம் பார்க்க போகிறேன். பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறேன். அது மங்களாக்கள் எங்களோட மக மக்கள்கிட்ட படம். பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறேன். எதிர்பார்ப்பு நிறைவேறும் என்று நிற்கிறேன். அப்படி தான் இப்போ பார்த்துட்டு போகிறவே எல்லாரும் சொல்லியிருக்கிறோம். அதோட இன்னொரு விஷயத்தை நான் இதில் பதிவு செய்ய விரும்புகிறேன். தயவு செய்து எங்களோட ஈழத்து கலைஞர்களின்டையோ அல்லது எங்களோட நாட்டு கலைஞர்கள் செய்கிற படங்களை இந்தியா கலைஞர்களோடையோ அல்லது இந்திய பட ஒரு தரத்தோட தயவு செய்து ஒப்பிட்டு பார்க்காதீங்க. அது எங்களோட கலைஞர்களுக்குரிய பக்குவத்தோட எங்களோட கலைஞர்களை எங்களோட பிள்ளைகளை நினச்சி பாருங்கள். இதோட என்னோட வேண்டுகோள். இந்த நிறைய இடத்துல நாங்கள் நிறைய விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதுக்கு அதுக்காகத்தான் நான் இந்த கருத்தை இதில் சொல்கிறேன். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லணும்னு நினச்சேன். கணக்காக இன்றைக்கி மதுவிட்ட மாட்டிட்டேன். ஓகே, சரி, ஓகே, நான் படத்தை பார்த்துட்டு நான் திருப்பி ஒரு ரிவ்யூ வந்து உங்களுக்காக தாரேன். ஓகே, நன்றியா. ஓகே.
ஒவ்வொரு கலைஞர்களும் தங்களுடைய பகுதியை மிகச் சிறப்பாக செய்திருக்கணும். இலங்கையிலையும் சரி இங்கேயும் சரி எல்லாமே நல்லா வந்திருக்கு. காட்சி அமைப்பு கேமராவிலேருந்து எனக்கு என்ன நல்லா பிடிச்சது இசை வந்து பின்னணி இசையும் பாடல்களும் மிகச் சிறப்பாக இருந்திருக்குது. பின்னணி இசை உண்மையிலேயே அந்த அந்த காட்சிகளுக்கு தகுந்த மாதிரி மிக சிறப்பாக யோசித்து நல்லாக அமைதியாக பொறுமையாக எடுத்து.
ஏற்கனவே எனக்கு சினிமானா நல்ல விருப்பம். நிறைய வெளிநாட்டு சினிமாக்கள், ஐரோப்பிய, ஈரான், அடுத்தது கொரியன் ஃபிலிம்கள் எல்லாம் பார்க்குறேன் நான். ஆர்ட் ஃபிலிம்கள் கூட பார்க்குறேன் நான். அப்படியான நானும் பார்த்து பார்த்து என்னுடைய கற்பனையெல்லாம் எனக்குள்ளேயே வளர்த்து கொண்டு இருக்கிறேன் நான். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமெண்டா சும்மா விடையிலுமா உண்மையில பேர் மகிழ்ச்சி. அதை எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை தந்த ஷிபோவுக்கும் நான் உண்மையில நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். திலக்கண்ணைக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி மக்களின் ஆதரவும் இந்த படத்துக்கு க கிடைச்சது உண்மையிலே எனக்கு பெரு மகிழ் பெரு மகிழ்ச்சி.
உண்மை உண்மை. நீங்கள் இருவரும் வருகின்ற காட்சிகள் மிகவும் ரசிக்கப்பட்ட காட்சிகளாக இருந்தது. திலகண்ணாவும் நீங்களும் சேர்ந்து வந்த காட்சிகள் எல்லாம் உண்மையில் பாராட்டக்கூடியதாக இருந்தது. உங்களது இயக்குனரும் அதை பற்றி மிகவும் மகிழ்வாக கூறியிருந்தார். நன்றி, நன்றி ரவி.
நல்லது, நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
வணக்கம்.
படம் நாளைய மாற்றம் நல்லா இருந்தது. அப்பாவை பெரிய திரையில் பார்க்க புதுசாக இருந்தது, பார்க்க மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பா அப்பா படத்தில் மிரட்டிட்டாரு. ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை செஞ்சுட்டேனே.
இது கம்பேரிசன் செய்ய சான்ஸே இல்லை. உண்மையை எதிர்பார்க்கல இவ்வளோ நல்லா படம் ரொம்ப நல்லா இருந்தது உண்மையாக.
கடைசி கிழமை கோட் படம் பார்த்தனது, இந்த கிழமை கோட் பார்த்தனாங்க.
Komm auf, komm auf. Komm, komm. அப்பாவை இவ்வளோ பெரிய திரையில் பார்க்க மகிழ்ச்சியாக இருந்தது, பெருமையாக இருந்தது. அஹ் இன்னும் சில படங்களை பார்க்க ஆசையாக இருக்குது. படம் நல்லா இருந்தது, அஹ் எதிர்- எதிர்பார்த்த மாதிரி இருந்தது. யா.
இன்னைக்கு படம் நல்லா சூப்பராக இருந்தது. ஸோ ஹீரோவும் நல்லா இருந்து நடிச்சிருவார்.
எப்படி எப்படி இருந்தது? எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது, நல்ல சூப்பராக இருந்தது.
நல்லா இருந்தது.
ம் ம்.
அஹ் இந்த படத்தை நீங்க இது வரைக்கும் பார்த்ததுல இருந்து நீங்க என்ன சொல்ல போறீங்க?
ஒரு மாற்றமும் இல்லை, நல்லா நல்லதாக இருந்துச்சு. இந்தியன் படங்களை பார்த்ததுக்கு பார்க்க இது எந்த வித்தியாசமும் தெரியலை. சூப்பர். ஆமாம், திலக்கு நடிப்பு பயங்கரமாக.
எப்படி இருந்தது படம்?
படம் நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
எனக்கு பிடிச்சது. இந்த நடிகர் சிறப்பாக செய்யணும் எல்லாம். ஓ, சந்தோஷம்.
இதில் மாற்றங்கள் செய்ய வேணுமென்ற அளவுக்கு இப்போ அப்போது இதில் சிலர் கதைச்ச மாதிரி என்னென்னு சொல்லி சொன்னால், இந்திய திரைப்படத்தை இதோட சேர்த்து பார்க்காதீங்க என்றா சொல்லி சொல்லிச்சுனோம். ஆனால் என்னை பொறுத்தளவில் சேர்த்து பார்க்கலாம். ஏனென்றா நாங்கள் இப்படித்தான் எடுப்போம் படங்களை, அல்லது நாங்கள் இப்படித்தான் வாழுவோம், நாங்கள் இப்படித்தான் செய்வோம், எங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படி.
வாழ்வியலை வாழ்வியலை தத்துருவம்.
வாழ்வியலை தத்ரூபமாக எடுக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து நாங்கள் டெக்னீஷியன்களை, அதாவது கேமராவையோ அல்லட்டிக்கு தொழில்நுட்ப கருவிகளை துணைக்கு அழைச்சி எங்களுடைய நடிப்பாற்றல்களையோ இல்லை தயாரிப்பாற்றல்களையோ இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஒரு டெக்னாலஜிக்கு கொண்டு வந்து வியாபாரம் செய்து சாதுவாக முகம் காட்டி போட்டு போகிறது. நாங்கள் எங்களுடைய அடிப்படை நோக்கத்தை, அடிப்படை மனசில் வந்த விஷயத்தை நேரடியாக இதில் இந்த நடிகர்கள் சொல்லியிருக்கிறார். இதுதான் என்னுடைய இந்த இந்த படத்தினுடைய பரிந்துரைகள். இந்த படத்தை பார்க்குறாக்கள் வெளி மக்களுக்கு ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை ஒரு தரமாவது பார்த்தால் கூட இந்த ஐரோப்பாவில் வரலாம். மற்றது குறிப்பாக இந்த படம் தயாரிச்சாக்களுக்கு நான் ஒன்று ரெண்டு வார்த்தை சொல்ல ஒன்று என்னென்னா, இதில் இந்த ஜெர்மன் மொழியில் கதைக்கிற கட்டங்கள் ஒரு ரெண்டு மூணு வருது. ஆரம்பத்தில் இந்த போலீஸில் போகிறது, ரெண்டாம் தரம் போலீஸில் போகிறது, இந்த வார்த்தைகள் வந்து இதில் பாவிக்கப்பட்டதை எழுத்து வடிவத்திலேயோ அல்லது சொல் வடிவத்திலேயோ கொடுத்திருக்க வேணும். ஏனென்றால் பிரான்ஸ்லேயோ நோர்வேலேயோ இவை என்ன கதைக்கணும்னு தெரியாது. ஆகவே அதை எழுத்தில் அல்லது அதை செய்திருக்கலாம் இந்த படத்துக்கு. மிக்க நன்றி.
இந்திய சினிமாவோட ஒப்புற அளவுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னை பொறுத்தவரை இந்த இசை நல்லா இருந்தது என்பது. மற்ற காட்சி அமைப்புகளெல்லாம் அவங்களுடைய நாட்டுக்கு ஒத்து போகுது. வாழ்த்துக்கள். எல்லா கலைஞர்களும் தங்களுடைய பகுதியை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவு மிக சிறப்பாக இருந்தது. டைரக்டருக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவு எப்போதும் இருக்கும். மிகுந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.